அன்புள்ளம் கொண்ட அனைத்து பக்த கோடிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு குபேர அமாவாசை. இன்று மாலை ஐந்து முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளே நான் சொல்கிற இந்த மூட்டையை உங்கள் வீட்டு வாசலில் கட்டுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பிடி கல்லுப்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு வசம்பு துண்டு. உங்ககிட்ட தங்கம் இருக்குன்னா தங்கம் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா பேப்பரில் நான் சொல்கிற மாதிரி எழுதிக்கோங்க. எங்களுக்கு முதல்ல நோய் நொடி எதுவுமே இருக்கக்கூடாது, அப்படி எங்களுக்கு தங்கம் சேரணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறம் உங்ககிட்ட மஞ்சள் துணி இருக்குது அப்படின்னா அந்த மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை நிற துணியில் மஞ்சளை வச்சு நனைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மஞ்சள் துணியில் நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாமே வச்சு முதல்ல வசம்பு வச்சுக்கோங்க. வசம்பு ரொம்ப முக்கியம் இந்த பரிகாரத்துக்கு. வசம்பு வச்சதுக்கப்புறம் அடுத்தது ஒரு துண்டு ஏலக்காய் வச்சுக்கோங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். இந்த ஏலக்காய் வந்து பண ஈர்ப்பு சக்தியை உடையது. அடுத்தது ஐந்து ரூபாய் நாணயம். இது நீங்கள் உப்போடு வைக்கும் பொழுது க நிறம் மாறும். அடுத்த அமாவாசைக்கு எடுத்து நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஓடுற தண்ணியில் விட்டுறலாம். அடுத்தது ஒரு பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும் விடாது. இந்த ஒரு பிடி கல்லுப்பு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம எழுதின அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு நிலை வாசலில் உள்பக்கம் அல்லது வெளிப்பக்கம் காட்டணும். மூட்டையை கட்டின உடனே சாயந்தரம் ஒரு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு இந்த மூட்டையை வெளியே கட்டிடுங்க. கட்டுனதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வீட்டில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்தும் நீங்கும். வாழ்க வளமுடன்.